ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் நேற்று நைட்டு இந்த மாதிரி குளிர்ச்சி எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது. நான் வந்து Bero Tour Part 2 video வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு சப்போர்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. திடீர்னு நேற்று என்னாச்சு அப்படின்னா, நேற்று காலையிலேருந்து நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்க. நைட்டுமே மழை பெஞ்சது. வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் சமைக்கிற இடம் இருக்குங்களா, அதனால் வீட்டுக்குள்ளே போயிட்டு வர்றது, மறுபடியும் எதையாவது குழம்பு செஞ்சுட்டு இருக்கும்போது பாத்திரம் கழுவுறதுலேருந்து எல்லாமே கொஞ்சம் நனைஞ்சிக்கிட்டே செஞ்சுங்களா. தண்ணிக்குள்ளேயே அலைஞ்சனால தான் அந்த மாதிரி நைட்டில் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் நேற்று வந்து சுத்தமாக வெயிலே வரலைங்களா, குளிக்காமே இருக்க முடியாது, நனைஞ்சிக்கிட்டு ஈரமான சேலையில இருந்தேன். அதனால் அப்போ வந்து மழை இல்லை, நான் சோப்பு போட்டுட்டு வெளியே வரும்போது கொஞ்சம் நனைஞ்சிட்டேன். அதனால தான் லைட்டாக அந்த மாதிரி குளிர்ச்சு. வீடியோ அப்லோட் பண்ணுற இடத்த கூட நேற்று ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க. நான் வந்து நைட் விலாகில் எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் போகணும், ஊரெல்லாம் தள்ளி. தீபாவளி விலாகில் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். காளி கோவில்னு சொல்லிட்டு ஒரு இடத்த காமிச்சிருப்பேன். அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் நான் எப்போதுமே வீடியோ அப்லோட் பண்ணுவேங்களா. அங்கே போயிட்டு அவர் அப்லோட் பண்ணிட்டு வந்தார். இப்போ நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து காலையிலேருந்து லைட்டாக மழை தூறிட்டு இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயில் வந்திருக்கு. முன்ன மாதிரி சுளிர்லாம் வெயில் இல்லை. அதனால இந்த வீடியோவில் வந்து இதுக்கு முன்னாடி அந்த 2 நாள் மழை பெஞ்சதுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அந்த டைமில் நாங்கள் நான் எப்படி வேலை செஞ்சேன். திடீர்னு ஒரு வேளை மழை வந்தது அப்படின்னா நைட்டாக இருந்தாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி இங்கே எப்படி கிளைமேட் இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் Bero Tour Part 2 வீடியோவை நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம்.
டைம் இப்போ ஒரு 7:15 இருக்குங்க. நானும் சாயங்காலத்துலேருந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன், மழை நிற்கிற டைமில் சமையல் செய்யலான்னு. ஆனால் இங்கே பாருங்கள், லைட்டாக தூறுதுங்க. அது சாயங்காலத்துலேருந்து தூறிக்கிட்டே இருக்குது. நைட்டில் பெரிய மழையாக பெய்ய வாய்ப்பு இருக்குது. ஊருக்கு போயிட்டு வந்தவங்களா, நான் இன்னைக்கு காலையிலேருந்து லைட்டு சார்ஜ் பண்ணவும் மறந்துட்டேன். 2-3 நாள் ஆச்சு, போச்சு. லைட்டு இன்னும் எரியாது, அவ்வளோதான். அட கொடுமையை, வீட்டுக்குள்ளேயும் அங்கே பாருங்க சார்ஜ் லைட்டும் எரியலை. கரண்ட் போனோடனே எரிஞ்சதுங்க, இப்போதான் சுத்தமாக எரியவே இல்லை. சாப்பாடெல்லாம் இருக்குது. அக்கா வீட்டிலேருந்து இங்கே பாருங்க அவரைக்காய் கொண்டுட்டு வந்திருந்தேன். அவரைக்காவும் உருளைக்கிழங்கு தான் இப்போ பொரிச்சிட்ருக்கேன். இன்னும் ஒரு 2 நிமிஷம் தாக்கு பிடிச்சாலும் ஓகே, பிரச்சனை இல்லை. எனக்குமே பயமாக இருக்குங்க. சைடில் எந்த ஸ்க்ரீனும் போடலைங்களா, மேலே இந்த கருப்பு கலர் கவர் தான். நீங்கள் நினைக்கலாம் இந்த மழையில் கூட ஏன் இப்படி வெளியே அடுப்பில் உட்காந்து சமைச்சிக்கிட்டு இருக்கீங்க, கேஸ் இல்லையான்னு. சிலிண்டர் தீர்ந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க. நான் இந்த மாதம் சேலரி வந்ததுக்கப்புறம் தான் வாங்கலான்னு இருந்தேன். நாங்கள் கேட்குற எல்லா சிலிண்டர் முடிஞ்சிருச்சு, இன்னும் 2 நாள் ஆகும் 3 நாள் ஆகும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வந்தாலும் ஒரு இன்ஃபார்ம் கூட பண்ண மாட்டேங்கிறாங்கங்க. அதனால் அதுக்கப்புறம் அக்கா வீட்டுக்கு வேற போயிட்டோமா, இப்படி மழை வரும்னு நினச்சி கூட பார்க்கல. சமைச்சுக்கிட்டே இருக்கேன். நாளைக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணி கேட்கணும்.
இது வந்து அதுக்கு மறுநாள் காலையிலங்க அக்கா வீட்டில் கூட சிப்பியில் குழம்பு செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்க, அது வந்து நிறைய கொடுத்து விட்டுருந்தாங்க. அதுதான் இன்னைக்கு காலைல சமைக்க போகிறோம். யாருக்கு தெரியும் இப்படி தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும்னு. அங்கே போயிட்டு வந்தவங்களாம் வெஜிடபிள்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, உருளைக்கிழங்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் இதை தான் சமைக்க போகிறோம். இப்போ வந்து அந்த சிப்பியை வெறும் கடாயில் மட்டும் போட்டுட்டு நம்ம சூடு பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம இப்படி சூடு பண்ணோம் அப்படின்னா அதுலேருந்தே தண்ணி நிறைய வருங்களா, அந்த ஓடெல்லாம் அதுவாகவே ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் எடுத்துட்டு கழுவிட்டு சமைக்க போகிறோம். பாருங்கள், காலையில் வந்து நாங்கள் சமைக்கும்போது இந்த மாதிரி மழை பெஞ்சிட்டு இருந்தது. அதுக்கிடையில் மசாலாலாம் ரெடி பண்ணி அந்த ஓடெல்லாம் உடைக்கும் போது எப்படி மழை பெஞ்சதுன்னு பாருங்கள். அப்பாவும் தேஜுவோட அப்பாவும் அடுப்புக்கிட்ட உட்காந்துருக்காங்க. அதனால் நான் இப்போ மசாலா அரைக்க போகிறேன். வெளியே தான் உட்காந்து அரைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ரொம்ப மழை பெஞ்சனால தூக்கிட்டு வந்து அந்த கொட்டகை இருக்குல்லங்க, அதுக்குள்ளே கொடுத்துட்டாங்க. மசாலா அரைக்கணும், கரண்ட் இல்லை. இப்போ பாருங்கள், அந்த சிப்பியெல்லாம் நம்ம சூடு பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. நம்ம மூடி வச்ச கொஞ்ச நேரத்துலேயே தண்ணி வந்த மாதிரி நல்லா கொத கொதன்னு சவுண்டு வந்தது. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுங்களா, தண்ணி ரொம்ப கீழே இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா ஓடுமே அதுவாகவே ஓப்பன் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் சூட்டோடையே அந்த உள்ளே இருக்க கறின்னு சொல்லிக்கலாம், அதை என்ன சொல்லுவாங்களோ அதை இனிமேல் தான் எடுக்கணும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக ஓப்பன் ஆயிருக்குன்னு. மொத்தமாக ஒரு வடைச்சட்டியில் வைக்கும்போது ஏதாவது 1-2 ஓப்பன் பண்ணாமல் இருக்கும். அதை வந்து நம்ம குச்சியை வச்சே ஓப்பன் பண்ணிடலாம். ஏன்னா அதுவும் கொஞ்சம் சூடாக தானே இருக்கும். அதனால் ஈஸியாக எடுத்துடலான்னு சொன்னாங்க. 1-2 சிப்பியில் வந்து 2-2 இருந்ததுங்க கறி. ஆனால் எனக்கு ஒரு மாதிரி தாங்க ஸ்மெல் வந்தது. இதை எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரில. உண்மையாகவே நான் தமிழ்நாட்டில் இருக்கும்போது ஒரு டைம் கூட சாப்பிட்டதில்ல. இந்த சிப்பி வந்து நம்ம தண்ணியிலேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 3-4 நாளைக்குள்ளே சமைச்சிடணும். டெய்லியும் ரெகுலராக சமைச்சு சாப்பிட்றதா இருந்தாலும் கூட சாப்பிட்றலாம். ஆனால் ஒரு வாரம் இன்னும் ஒரு 10 நாள்னு சொல்லி வச்சுருந்தோம் அப்படின்னா கெட்டு போயிருங்களாம், அதையும் சொன்னாங்க. இந்த சிப்பி வந்து இந்த மாதிரி சாதாரணமாக கம்மாயிலெல்லாம் கிடைக்காது. அந்த கும்குட்டு அப்படின்னு சொல்கிற இடம் வந்து பொந்தோன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாளாக அங்கே தண்ணி தேங்கியே இருக்கும். அங்கே வந்து ஒரு அரண்மனை முன்னாடி இருந்ததுங்களா, அப்பையிலேருந்தே அங்கே தண்ணி இருக்குங்களா. அங்கே வந்து ஒரு கோவில் ஒன்று கூட இருக்குது. அதனால் அந்த மாதிரி இடத்துல கிடைக்கும்னு தேட போவாங்க. அப்படி கொண்டுட்டு வந்தது தான். அக்கா வீட்லேயுமே நிறைய வச்சுருந்தாங்க. சரி, இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து முடிக்கட்டும், அதுக்கப்புறம் கழுவிட்டு தான் நம்ம குழம்பு வைப்போம். இதுக்கப்புறம் இங்கே மாங்காய் சீசன் வரும் இல்லைங்க. இந்த ஓடில் அந்த வெள்ளை கலர் இருக்கு இல்லைங்க, அதை வந்து அம்மியில் உரசும் போது நான் காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி விட்டு உரசுவாங்க. உரசணும் அப்படின்னா அந்த வெள்ளை கலரில் இருக்குல்லங்க, அது வந்து ஓட்டையாயிரும். அதை வச்சு தான் மாங்காய் தோலெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக சீப்பாங்கங்க. சூப்பராக சீப்பாங்க. பழைய வீடியோஸ்லலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புது சப்ஸ்கிரைபருக்கு சொல்லிக்கிறேன். அந்த எடுத்திருக்காங்கல்ல கறி, அதை வந்து ஓட்டத்தட்டில் கழுவுனா நல்லாயிருக்கும், அந்த மாதிரி தட்டு ஒன்று எடுத்துகிட்டு வான்னு சொன்னாங்க. அதனால் நான் முன்னாடி வாங்கி வச்சுருந்தேன் இல்லைங்க, அதை வந்து ஒரு சாக்கில் தான் போட்டு வச்சுருக்கோம். அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். இதுக்கப்புறம் தான் கழுவுவாங்க. இந்த டைமில் எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்கள்.
இப்போ வந்து எப்போதும் போல் கடாய் காய வச்சதுக்கப்புறம் கடுகு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துருக்கேன். மசாலா வந்து அரைக்கும் போது பார்த்துருப்பீங்க, இஞ்சி, வரமிளகாய் 4, அதுக்கப்புறம் வெள்ளை பூண்டு கொஞ்சம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு, அவ்வளோதான். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் மஞ்சள் பொடி சேர்த்து மசாலாவை நல்லா வதங்க விடலாம். என்னோடய ஹஸ்பண்டு தான் குழம்பு செஞ்சுட்டு இருந்தாங்க. என் மாமியார் வந்து கொஞ்சமாக தண்ணி விடுவாங்க, நான் கொஞ்சம் அதிகமாக விடுவேன். என் ஹஸ்பண்டு ரொம்ப தண்ணி விட்டு தான் மசாலா ரெடி பண்ணுவார். அதனால் அவர் தான் தண்ணி கொடுத்தாரு. மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. இப்போ மசாலா வதங்கி கெட்டியானதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கும்போது பார்ப்போம். மசாலா நல்லா கொஞ்சம் வரும்போது கொஞ்சமாக சிக்கன் பொடி சேர்க்குறாங்க. தேஜுக்கு வந்து இப்போல்லாம் அங்கன்வாடி டைம் வந்து 6:40 இல்லாட்டி 6:50லேருந்து 9 மணி வரையுங்க. முன்ன மாதிரி 10 to 12 இல்லை. தேஜு சாப்பிட்டு முடிச்ச உடனே மழை நின்னதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க போல். அங்கேருந்து நடந்து வரும்போதே பேண்ட்டை மேலே தூக்கிட்டு தான் நடந்துட்டு வந்தா. அது வந்து மண்ணாக இருக்கவும் கால் கழுவ சொல்லிட்டு இருந்தேன். தேஜுவை இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். மசாலா ரெடியான உடனே இவர் தக்காளி கொடுத்ததே எனக்கும் தெரியாது. ஒரு 7-8 தக்காளியாவது இருக்குங்க, நல்ல நாட்டு தக்காளி சேர்த்துருந்தாங்க. அது 2 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடுச்சுன்னு கிண்டும் போது பெருமையாக சொல்லிட்டு இருக்காரு. நான் வீடியோவே எடுக்கல தெரியுமாங்கும் போது தான் வாய் மூடினாரு. அதுக்கப்புறம் தக்காளி இன்னும் கொஞ்சம் நல்லா ரெடி ஆகட்டும்னு மூடி வச்சுருக்காங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம சிப்பிலேருந்து எடுத்து கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்க, அதெல்லாம் சேர்த்துட்டாங்க. இப்போ உப்பு சேர்க்குறாங்க. அக்கா வீட்டில் கூட நான் சாப்பிட்டுட்டு எனக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கலன்னு சொன்னேன் இல்லைங்க. ஏன்னா நம்ம ஊரில் எப்படி சமைப்பாங்கன்னு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக நல்லா வேக வைப்போம். இங்கே வந்து சில நேரம் சிக்கனுமே அரை வேக்காடோடு சாப்பிட்டும் நான் பார்த்துருக்கேன். அதனால் இதை சரியாக வேக வைக்காதனால எனக்கு அப்படி ஸ்மெல் வந்துதா என்னன்னு தெரியலங்க. எடுத்து நம்ம நடுவில் தானே எப்போதுமே கடிக்கிற மாதிரி இருக்கும். கடித்த உடனே ஒரு மாதிரி பச்சையாக ஸ்மெல்லு வருது. அதனால எனக்கு செட் ஆகலை. நான் இங்கே நம்ம வீட்டில் சமைக்கும் போதும் சாப்பிடல, அக்கா கொடுக்கும்போதும் சாப்பிடல. குழம்பு ரெடியானதுக்கப்புறம் பாருங்கள். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அதிகமாக தண்ணி ஊற்றாமல் தொக்கு மாதிரி தான் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும்னு மாமனாரும் சொன்னாங்களா, அதனால் இப்படியே இறக்கியாச்சு. குழம்பும் ரெடி. இப்போ வந்து பீரோவோட பார்ட் 2 வீடியோ பார்ப்போம்.
இது வந்து நம்ம தேஜுவோடது. நிறைய சின்ன சின்ன ட்ரெஸ் எல்லாம் நான் வந்து ட்ரெஸ் இல்லாமல் இருப்பாங்கல்ல குழந்தைங்க, அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் நிறைய பேர்கிட்ட நான் கொடுத்துட்டேன். கொடுக்கும்போது நான் வீடியோ எடுக்கல, சாரி. ஏன்னா அது இதை கூட நான் வீடியோவில் காமிக்கிறது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. இதையும் சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறேன்னு தேவையில்லாமல் பிரச்சனை வருமேங்கிறக்காக நான் காமிக்கல. இந்த சைடில் வந்து பாப்பாவோட பெரிய பெரிய ஃப்ராக்கெல்லாம் இருக்குல்லங்க, அதெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். ஏன்னா அந்த பெரிய ஃப்ராக்கெல்லாம் இந்த மாதிரி நார்மலாக ட்ரெஸ்ஸு மடித்து வைக்கிற மாதிரி இங்கே நிற்காது. இதில் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும், அப்படியே இருக்கும்.
ஒன்றுக்கு மேலே ஒன்றா ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சுருக்கேன். இது வந்து கீழேயும் விழாது. அம்மா பர்த்டேக்கு எடுத்து கொடுத்தது, தமிழ்நாட்டில் இருந்து வரும்போது என் அண்ணா வாங்கி கொடுத்தது, பெரியம்மா பையன் வாங்கி கொடுத்தது, அத்தை, இந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ராக்கெல்லாம் இந்த ஓரமாக வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி வந்து ரெகுலராக எங்கேயாவது போனால் வந்தால் போட்டுக்கிறது, அதுக்கப்புறம் டெய்லியும் போட்டுக்கிறதுமே. அப்புறம் இதுலெல்லாம் டிஷர்ட்டு, அந்த சின்ன சின்ன ட்ரெஸ் எல்லாம் இங்கே வச்சுருப்பேன். ஏன்னா உடனுக்குடனே போட்டுக்கிற மாதிரி. இது வந்து போன வருஷம் மேரி சிஸ்டர் வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் குளிர்காலம், அதை விட இங்கே இருக்கிறவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவளுக்கு இருக்கிற சின்ன சின்ன ஃப்ராக்கெல்லாம் முதல்ல போட்டு நீ பழசு பண்ணு, எப்போ பார்த்தாலும் பையன் மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு விடுறேன்னு சொன்னாங்க. ஆனால் இதுக்கப்புறம் இருக்கிற வெயிலுக்கு இந்த டிஷர்ட் தான் நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் முன்னாடியே நான் பீரோவெல்லாம் நீட் பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்க, அப்போ வந்து முன்னாடி எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு பின்னாடி இந்த ரோ மட்டும் என்னோட குர்த்திஸ் வச்சுருக்கேன். இந்த ஒரு குர்த்தி வந்து புதுசு. இதை நான் போட்டுட்டு நான் உங்ககிட்ட ரிவ்யூ சொல்கிறேன், நல்லாயிருக்கும். ஆனால் இன்னும் தைக்கலை. அப்படியே சரண்யா சிஸ்டர் தேஜுக்கு வாங்கி கொடுத்த லெஹங்கா புதுசு இல்லை, இன்னும் போடலை, அதனால அந்த ஓரத்தில் வச்சுருக்கேன். இந்த ஓரமெல்லாம் தேஜுவோட பேண்ட் இருக்கும், பேண்ட்டு அப்புறம் பேண்டிஸ்லாம். ஓகே, இப்போ கீழே நான் உட்காந்துக்கிறேன். ஒரு காலில் மொட்டி போட்டு காலே வலிக்கிற மாதிரி இருக்குது. இங்கே வந்து பாதி நான் டெய்லியும் கட்டிக்கிற சேலை, அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 3 சேலை புதுசு, ஒன்று வந்து நான் ஆல்ரெடி ஒரே ஒரு டைம் இங்கே கட்டியிருக்கேன், விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு போன வருஷமா, அதுக்கு முந்தின வருஷம்னு நினைக்கிறேன். என்னென்ன இருக்குன்னு பார்ப்போமா? இது வந்து இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஆர்டர் போட்டேன். நான் இன்னும் ரிவ்யூமே உங்ககிட்ட கொடுக்கல. மைக்ரோவேவர் கிளாத் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் கம்ப்யூட்டருக்கு. அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்குறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம என்ன இந்த மாதிரி பாத்திரமா வீட்டில் பயன்படுத்துகிறோம், அதனால இது வேணாம். வீடு துடைக்கிறது அந்த மாதிரிக்கு இந்த கிளாத் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் சேஃப், அதனால் வாங்கினேன். ஒவ்வொரு கலர்லேயுமே ரெண்டு ரெண்டு, தனியாக வெறும் ரெண்டே ரெண்டு மட்டும் ஆர்டர் இல்லை.
பேண்டிகேன்னு ஒன்று கொடு.
வண்டி துடைக்கிறதுக்கு அவர் ஒரு கிளாத் கேட்டிருக்காரு, கொடுக்கணும். 168 இல்லை 180 தான் இதோட ரேட். நல்லா இந்த லென்த்தில் இருக்குது, இங்கே பாருங்கள். இது வந்து நான் ஒரு வீட்டில் பார்த்தேன் இந்த கிளாத்தில் தொடச்சதை. இது கொஞ்சம் நல்லா இருந்ததுங்களா. நம்ம வந்து வீடு துடைக்கிறதுக்கெலாம் நிறைய பழைய துணி தானே துடைப்போம். இன்னொன்று வந்து பழைய துணியில் துடைக்கவும் கூடாது, அப்புறம் அடுப்பு துணியுமே கிழிஞ்ச துணி அதெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இங்கே நான் ஒரு டைம் சொன்னேன், எல்லாரும் சிரிக்கிறாங்க. அதனால அடுப்பு துணி வந்து கொஞ்சம் கிழிஞ்ச துணி, பழைய துணி தான். இதுக்கப்புறம் வீடு துடைக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை டேபிள் துடைக்கிறதா இருக்கட்டும்,
இந்த கிளாத் வச்சு தான் துடைக்க போகிறேன்.
யார் யாரெல்லாம் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது வந்து நம்மளுக்கு கல்யாணத்துக்கு வந்ததோ, யாரோ கொடுத்தாங்க தானே, யாரோ கொடுத்தாங்க.
अच्छा।
இந்த டவல் வந்து எங்கள் கல்யாணத்துக்கு ஹஸ்பண்டோட அக்கா கொடுத்தது. இதை யாரும் இங்கே அதிகமாக யூஸ் பண்ணலை. நானும் தேஜுக்காக ஒரு சின்ன ஒயிட் கலர் டவல் வச்சுருக்கேன்னா அதுதான். அப்புறம் எனக்கு வந்து நான் நம்ம ஊர் மாதிரியெல்லாம் முடியெல்லாம் சுற்றி கட்டிக்குவோம்ல, அந்த மாதிரி கட்டிக்கிறது இல்லை, அதனால தேவைப்படல. இதெல்லாம் நான் கட்டிக்கிற சேலை. அப்புறம் இந்த ஓரத்தில் வந்து இந்த சாக்கில் எங்கள் கல்யாணத்துக்கு வந்த வேஷ்டி எல்லாம் வச்சுருக்கேன். வேஷ்டி, அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பனியன் இருக்கும். அது வந்து இப்போ நாங்கள் வேறு எங்கேயாவது கருமாதி வீட்டுக்கோ இல்லை கல்யாண வீட்டுக்கோ போகிறோம் அப்படின்னா எடுத்துக்குவோம். எங்களுக்கு கொடுத்ததுல வெறும் வேஷ்டி மட்டும்தான் இருக்குது. சேலை எல்லாமே பாதி நாங்கள் கட்டிட்டோம், பாதி செய்முறை செஞ்சாச்சு, அது இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து அக்கா எனக்கு குக்கிங் வீடியோவுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லி இது எனக்கு கொடுத்தாங்க, பஞ்சலிங்கேஸ்வர்லேருந்து வாங்கி. ஆனால் நான் யூஸ் பண்ணாமே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து என்னோடய ஒரு பழைய பர்ஸு, கம்பெனியில் இருக்கும்போது இதுதான் என்கிட்ட இருந்தது. இதில் ஒன்றும் இல்லை, சும்மா ஏதாவது பேப்பர் இருக்கும். இங்கே பாருங்கள், வேறு ஒன்றும் இல்லை.
Lovely.
நீ எனக்கு லவ் லெட்டர் கொடுத்தியா? இந்த சேலை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அக்காவுக்கு சிவராத்திரிக்கு வருவாங்க, நான் கொடுக்கணும்னு சொல்லி வாங்கியிருந்தேன் இல்லைங்க. என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டிலேருந்து வரும்போது அப்புறம் அஷ்டமிக்குமே அம்மா ஒரு சேலை கொடுத்துருந்தாங்க, காட்டன் சேலை ஒன்று வாங்கியிருந்தாங்கல்ல. அதனால் நீங்கள் வந்ததுக்கு அப்புறமே எனக்கு ஒரு 2 சேலை சும்மாவே கொடுத்துட்டீங்கல்ல, அதனால் இது வந்து இப்போதைக்கு வேணாம், நான் நெக்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வரும்போது எனக்கு கொடுக்குற செய்முறை வந்ததுன்னா அப்போ கொடுங்கன்னு சொல்லி வாங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உங்ககிட்ட வேற காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க வேணான்னு சொல்கிறப்போ என்னால் வீடியோவில் காமிக்க முடியல. ஆனால் ஒரு 2 டைம் அக்கா கேட்டுட்டாங்க, இந்த மாதிரி நான் சேரீ வாங்கலை அப்படிங்கிறத வீடியோவில் சொன்னீங்களா, வீடியோவில் சொன்னீங்களான்னே கேட்டாங்க. எதை மீன் பண்ணி கேட்டாங்கன்னு தெரியல. ஆனால் நான் சொன்னேன், ஒரு வீடியோ இருக்குது, அதில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இன்னொரு டைம் வரும்போது இந்த சேலை அக்காவுக்கு நம்ம கொடுக்கணும், அதனால் அப்படியே ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கேன். இது வந்து சரண்யா சிஸ்டர் எனக்கு வாங்கி கொடுத்தது. நேற்று ராதா சிஸ்டர் வீடியோவில் எனக்கு ப்ளவுஸ் தைச்சிருந்தாங்கல்ல, இந்த ப்ளவுஸுக்குமே சூப்பராக ஒரு ப்ளவுஸ் தைச்சிருக்காங்க. அது வந்ததுக்கப்புறம் நான் ஒரு நாள் கோவிலுக்கோ இல்லை எங்கேயாவது சும்மா கூட கட்டி காமிக்கிறேன். ஆனால் கோவிலுக்கு தான் போகணுன்னு ஆசை, ஏதாவது பூஜை வரலாம், வரும், வெயிட் பண்ணுவோம். இது வந்து இந்த சிவப்பு கலர் சேலையோட ப்ளவுஸ் துணி. இது வந்து வேணாங்க, ரொம்ப எரியும், இன்னொன்று ஈஸியாக கிழிஞ்சிரும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அதனால இந்த ஓரத்தில் வச்சுட்டேன்.
இது வந்து அம்மா எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் தமிழ்நாட்டுக்கு போயிருந்தேன் எனக்கு கொடுத்த சேலை இது. ஆமாம், திருவிழா கட்டியிருப்பேன். இந்த சேலைக்கு இந்த கலரில் ஒரு ஆரி ப்ளவுஸ் தேடுறேன். இது மேட்சிங் ஆகுதா?
வெள்ளை சாரி வச்சுக்கிறதுனால உனக்கு சரி தேவைப்படுது.
வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்லுங்கள். என்கிட்ட இருக்க இந்த மெரூன் கலர் ப்ளவுஸு வந்து கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்குது. ராதா சிஸ்டர்கிட்ட கொடுத்து ஆல்ட்ரேட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த கலரும் இந்த சாரியோட பட்டும் கரெக்டாக இருக்கா, இது செட் ஆகுமா சேமா அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இது வந்து க்ரீன் கலர் சேலை, உள்ளே இப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல பூ வந்திருக்கும் எல்லா இடத்துலையுமே. இங்கே பாருங்கள், ஒரு சில இடத்துல ஸ்டோன் இருக்கும். அதனால மறக்காமல் சொல்லுங்கள். இதுக்கு வந்து ஒரு மேட்சிங் ப்ளவுஸு தான் தேடிட்டு ரொம்ப நாளாக கட்டாமல் வச்சுருக்கேன். இல்லாட்டி நல்லாயிருக்கும் மடிப்பெல்லாம், ஆனால் கட்டுறது கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கப்புறம் இது வந்து ப்ரொமோஷனில் வந்து சாரி காட்டன் சேலை. இது வந்து ஒரே ஒரு நாள் ப்ரொமோஷனுக்கு மட்டும்தான் கட்டினேன். அதுக்கப்புறம் இதை அம்மாவுக்கு கொடுக்கணும்னு ஆசை, இதை கட்டாமல் வச்சுருக்கேன். இது வந்து கிஃப்ட் பேப்பர்ஸ். இது வந்து எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கொடுத்த பேகு. இதில் வந்து சும்மா ஜுவல்ஸ் ஒன்று இருக்குது. அப்புறம் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு ஸ்க்ரீன் ஒன்று வாங்கியிருந்தோம் இல்லைங்க, பிளாக் கலர் ஸ்க்ரீன். அது வந்து உள்ளே வச்சுருக்கேன். அதை இப்போ எடுக்க வேணாம், அது பெரிய ஸ்க்ரீனுங்களா, அந்த இடமும் கரெக்டாக இருக்கும், அதனால அங்கே இருக்குது. அது எடுத்தோம் அப்படின்னா அது இதுன்னு கிளஞ்சிரும். இது வந்து சும்மா பாக்ஸு. என்ன வச்சுருக்கேன்னா சின்ன சின்ன பொருள். இவங்களோட ஹெல்மெட்டில் இதை வச்சுட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படி இப்படின்னு எதை ஏதோ வாங்கி வச்சுருக்காரு. ஆனால் எதையும் யூஸ் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் பர்த்டேக்கெல்லாம் நம்ம செல்லோ டேப், அப்புறம் வெள்ளை கலர் டேப்பெல்லாம் வாங்குவோம்ல, அதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பீரோவில் என்னென்ன இருக்குது, நான் எப்படி எப்படி வச்சுருக்கேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஒருவேளை இந்த மாதிரி இருக்கிறத இப்படி வச்சுக்கலாம் அப்படி வச்சுக்கலான்னு மாற்றணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் கூட எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நான் எப்படி வச்சுருக்கேன், இந்த அளவுக்கு நீட்டாக இருக்கிறதே போதுமா இல்லை வேறு மாதிரி வைக்கலாமா அப்படிங்கிறதையும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.